இது 38 ரூபா சொன்னாங்க, 25 கேட்டு 28.5க்கு முடிச்சிருக்குங்க. இன்னும் எப்படி பார்த்தா ஒரு வருஷத்துல இந்த மாடு சென மேலே விற்றோம்னா ஒரு 1 லட்சம் ரூபாய்க்கு அசால்ட்டாக விற்கும்.
அறிமுகப்படுத்திங்க, உங்க பேரு?
பாலசுப்ரமணியங்க, வெள்ளை கோயில்.
வெள்ளகோயில்.
வெள்ளை கோயில். இது வந்து நாங்கள் எதிர்பார்த்து வந்ததோட கம்மியாக வாங்கி கொடுத்துருக்காரு. அவரு சொந்தத்துக்கு வாங்கினதே எனக்கு கொடுத்துருக்காரு. ஆசைப்பட்டு.
நமக்கு வாங்கினேன் அண்ணா, நம்ம அண்ணன் முன்னால் தான் நான் நமக்கு 14.5க்கு வாங்கினேன்.
ஆமாம்,
சரி,
வாங்கி நம்ம கட்டின அப்புறம் அண்ணன் எனக்கு கொடுங்கன்னு கேட்டாரு, சரி பிடிச்சிக்கங்கண்ணான்னு கொடுத்துட்டேன்.
வணக்கம்.
வணக்கமுங்க.
வந்து சீனாபுரம் சந்தையில கிடாரி ஒன்று வாங்கி 5 அடிக்கா ஜம்ப் இருக்கு.
ஆமாங்க ஆமாங்க.
இது வந்து என்ன ரேட்?
இது 38 ரூபா சொன்னாங்க, 25 கேட்டு 28.5க்கு முடிச்சிருக்குங்க. ரெண்டே பல்லு மாடு பார்த்தா 4 பல்லு மாடாட்டம் தெரியும். 2 பல்லு கிடாரி, 2 பல்லு கிடாரி. கொஞ்சம் பராமரிப்பு பத்தல, அதுதான் விஷயம். ஒரு வாரம் 2-3 வாரம் நல்லா தவிடு புண்ணாக்கு தீவனம் நல்லா வச்சா மாடு உடம்பு ஏறிக்குங்க. செனை போட்டு நிற்கும், இன்னும் நல்லா ஹைட் வெயிட்ல நல்லா பெரும் மாடாக நிற்கும். இன்னும் எப்படி பார்த்தா ஒரு வருஷத்துல இந்த மாடு செனை மேலே விற்றோம்னா ஒரு 1 லட்சம் ரூபாய்க்கு அசால்ட்டாக விற்கும், தாராளமாக விற்கும் ஈரோட்டில்.
கண்டிப்பாக போகும்.
இவருக்கு மாடு வாங்கி கொடுத்துருக்கீங்களா?
அண்ணன் தான் வாங்கியிருக்காரு. கேட்டு
அண்ணா வணக்கம், உங்களை ஒரு சின்ன அறிமுகப்படுத்திங்க, உங்க பேரு?
வணக்கம். பாலசுப்ரமணியங்க, வெள்ளை கோயில்.
வெள்ளகோயில்.
வெள்ளை கோயிலிருந்து வந்திருக்கிறார்.
சரி சரி. இதுக்கு முன்னாடி வந்து இவர்கிட்ட மாடு வாங்கியிருக்கீங்களா?
ஏற்கனவே ஒன்று கண்ணுக்குட்டி ஒன்று வாங்கி கொடுத்தாருங்க. ஏற்கனவே மாடு ஒன்று வாங்கி கொடுத்துருக்காரு. எங்களுக்கு வாங்கினது எல்லாமே பரவாயில்லை. இது வந்து நாங்கள் எதிர்பார்த்து வந்ததோட கம்மியாக வாங்கி கொடுத்துருக்காரு. வாங்கி கொடுத்துருக்காரு.
மாடுலாம் 5 வெயிட் இருக்கிறதுக்கு 25 சொல்றதுக்கு பரவாயில்ல ரேட்டு.
இது ரொம்ப பரவாயில்ல, ரொம்ப பரவாயில்ல.
ரெண்டே பல்லு தாங்க.
ரேட்டே பண்ணலாம்.
ரெண்டே பல்லு. இது நாளை கண்ணு போடுற பக்கத்தில் அவர் சொன்ன மாதிரி கண்டிப்பாக போகும். லட்சத்துக்கு கண்டிப்பாக போகும்.
சரி ஓகே. மாடுகள் வேணா அண்ணன் வந்து சஜஸ்ட் பண்ணிக்கலாமா?
கண்டிப்பாக மணியை பார்த்து கண்டு பேசலாம். கேட்டு நம்பி வந்தால் வாங்கி கொடுத்துருவார். லாபம் பார்க்காம வாங்கி கொடுப்பார்.
அது போக வந்து கிரில் ஒன்று வாங்கியிருக்கீங்க, அது எப்படிங்க நீங்க செலெக்ஷன் பண்ணி வாங்கினதா இல்லை அவங்களே வாங்கி?
ஆமாங்க. இல்லை, அவரு சொந்தத்துக்கு வாங்கினதே எனக்கு கொடுத்துருக்காரு. ஆசைப்பட்ட அதனால அதை கொடுத்துருக்காரு.
நமக்கு வாங்கினேன் அண்ணா, நம்ம அண்ணன் முன்னால் தான் நான் நமக்கு 14.5க்கு வாங்கினேன்.
ஆமா,
சரி,
வாங்கி நம்ம கட்டின அப்புறம் அண்ணன் எனக்கு கொடுங்கன்னு கேட்டாரு, சரி பிடிச்சிக்கங்கண்ணான்னு கொடுத்துட்டேன்.
லாபம் இல்லை, அதே ரேட்டுக்கு அப்படியே எங்கிட்ட கொடுத்துருக்காரு. ஆமா ஆமா, அன்புக்கு கொடுத்துருக்காரு.
அது எப்படி நீங்க ரொம்ப நாளா வாங்க ஐடியா பண்ணீங்கன்னா?
ரொம்ப கால ஆசை இன்னைக்கு தான் நிறைவேறி இருக்குது. ஆமா.
இது எப்படி லைனேஜுங்களா?
ஆமாம் ஆமாம், நல்ல ஒரிஜினல் பிரீடுங்க.
ஏன்னா இப்ப சந்தையில பாத்தீங்கன்னா கிராஸ் நிறைய வந்து சந்தையில.
இல்லை இல்லை இல்லை, இது Original, pure original.
எத்தனை மாசம் கண்ணு இருக்குல்ல?
இது ஒரு 6-7 மாசம் இருக்குங்க. நல்லா பாங்கு பார்த்தா அந்த மாடு தெளிஞ்சிருங்க, குப்புன்னு தெளிஞ்சிரும்.
பராமரிப்பு இல்லாம இருக்கு.
ஆமாம் ஆமாம்.
இந்த மாதிரி மாடுகள் கேட்டா அதுல வந்து சேஜன் பண்ணலாங்களா?
கண்டிப்பா பண்ணலாங்க. நம்பி வந்தா கை விட மாட்டார், நல்லா வாங்கி கொடுப்பார்.
சரி, ஓகே, ரொம்ப நன்றி.
ஓகே, ரொம்ப நன்றி. வணக்கம்.